குழந்தைகளுடைய படிப்புக்காக இருக்கலாம், வீட்டு செலவுக்காக இருக்கலாம், இல்லை மருத்துவமனை செலவோ இல்லை தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்மளுடைய நகையை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும். என்ன மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த நகை நமக்கு திரும்ப கிடைக்கும்.
ராசி புருஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஷ்ணு. அதே மாதிரி கிரக புருஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவபெருமான். அதே மாதிரி நட்சத்திர புருஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்ப நின்ற கோல mahalakshmi அப்படிங்கிறது sukkiran உச்சத்தை குறிக்கக்கூடியவள். அப்ப இந்த நின்ற கோல mahalakshmi படம் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அப்ப மூலாதார சக்கரம் டவுனா இருக்கிறதுனால தான் நமக்கு அடிக்கடி நகை வெளியில போகுது, அடகுக்கு போகுது, பணம் தங்க மாட்டேங்குது. அப்ப இந்த மூலாதார சக்கரத்தை நம்ம என்ன பண்ணா இயக்கணும். அப்ப அந்த மூலாதார சக்கரம் இயக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா,
எந்த நட்சத்திரத்துல போய் அதை மீட்கும் பொழுது திரும்பவும் அவங்களுக்கு போகவே போகாது, அது செயற்கையாக மாறும் அப்படின்னா எந்த நட்சத்திரம்? பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வாழ்க்கையில தினம் தினம் நிறைய விஷயங்களுக்கு கடன் கொடுக்குறவங்களா இருப்பாங்க, சில பேர் கடன் வாங்குறவங்களா இருப்பாங்க. நம்மளுடைய பண தேவைக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை கொண்டு போய் அடமானம் வச்சிருவோம். அதை மீட்க முடியாம சில பேருக்கு அது கைவிட்டு போன நிலைமையா கூட இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி கைவிட்டு போகாம அடகு வைத்த நகை சுலபமாக மீட்டெடுத்து இன்னும் நகை அப்படிங்கிறது நமக்கு பெருகணும் அப்படின்னா என்ன மாதிரி விதிகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நமக்கு சொல்றதுக்காக ஸ்ரீ குரு ஆதித்யன் கிருத்திக் ரோஷன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்மா. ஓம் ஸ்ரீம் நம குருவடி சரணம், திருவடி சரணம்.
உங்களுடைய ஆன்மீக பதிவுகள் எல்லாமே எப்படி இருக்குன்னா கரெக்டாக அந்தந்த பண்டிகைக்கான தாத்பரியம் சொல்றீங்க. இதில் வந்து இந்த நகையை வந்து தன்னுடைய தேவைக்காக அடகு வச்சிருவாங்க. அது குழந்தைகளுடைய படிப்புக்காக இருக்கலாம், வீட்டு செலவுக்காக இருக்கலாம், இல்லை மருத்துவமனை செலவோ இல்லை தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்மளுடைய நகையை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும். சில பேருக்கு அது மீட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், நிறைய பேருக்கு இந்த வாய்ப்புகள் இல்லாமல் அந்த நகை கையை விட்டே போயிடும். இப்போ அந்த நகை திரும்ப நமக்கு மீண்டு வரணும், திரும்ப அது வந்து அந்த அடமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னா என்ன மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த நகை நமக்கு திரும்ப கிடைக்கும்.
பொதுவாமா இந்த பணம், நகை இது எல்லாமே கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். இப்போ நமக்கு sukkiran ஜாதகத்தில் sukkiran வலு இல்லை அப்படின்னா தான் நமக்கு இந்த மாதிரி நகைகள் அடிக்கடி நமக்கு அடமானம் போகிறது, அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், அதே மாதிரி பணம் எவ்வளவு வந்தாலும் அது செலவாயிடுது அப்படிங்கிற நிலைமை எல்லாமே இந்த sukkiran தோஷம் அடைந்ததை குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. ஸோ இந்த sukkiran தோஷம் அடைந்தாலே நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த சுக்கிரனை நம்ம வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடுகள் நம்ம சொல்கிறோம். ஸோ நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் தான் இருக்கும். ஏன் குறிப்பாக நட்சத்திரத்துடைய அடிப்படையில் இருக்குது அப்படின்னா, ராசி புருஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஷ்ணு. அதே மாதிரி கிரக புருஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவபெருமான். அதே மாதிரி நட்சத்திர புருஷர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரம்மதேவர். இப்போ ராசியை விட கிரகத்தை விட நட்சத்திரத்திற்கே வலிமை அதிகம். ஏன் அப்படின்னா பிரம்மதேவன் தான் விதியை மாற்றக்கூடியவர், விதியை எழுதக்கூடியவர். அப்போ அந்த விதியை எழுதக்கூடியவர் அப்படிங்கிறவருடைய விஷயத்துல தான் இந்த நட்சத்திரங்கள் அனைத்துமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த நட்சத்திரங்களுக்குள்ளேயே அடங்கி உள்ளது. அப்படி இந்த சுக்கிரனை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாக வருகிறது தான் ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான் சுக்கிர பகவான் வலுவடைகிறார். sukkiran வலுவடைகிறது அப்படின்னா என்னன்னா, இந்த சுக்கிரனுடைய கதிர்கள் எல்லாமே நமக்கு இந்த ரேவதி நட்சத்திரத்துல பூமியில அதிகமாக கிடைக்கும். இப்போ இந்த சுக்கிரனுடைய தோஷம் இருப்பவர்கள் எல்லார்கிட்டையும் சுக்கிரனுடைய அருள் ரொம்ப கம்மியாக இருக்கும், டவுனாக இருக்கும், இல்லாமையும் இருக்கும். அப்போ அதிகமாக வரக்கூடிய இந்த ரேவதி நட்சத்திரம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்ட இந்த ரேவதி நட்சத்திரத்துல நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த சுக்கிர காரகம் இந்த பூமியில எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துக்கு நம்ம இந்த ரேவதி நட்சத்திரத்துல போகும் பொழுது அந்த சுக்கிரனுடைய கதிர்வீச்சுகள் எல்லாமே நம்ம உடல்ல அதிகமாக படும். அப்ப நம்ம கண்டிப்பாக இந்த சுக்கிர தோஷம் அப்படிங்கிறது நமக்கு விலகும். அதனுடைய ஒரு சிறப்புகளாக வழிபாடுகள் நான் இந்த இடத்துல சொல்றேன். ஸோ இந்த ரேவதி நட்சத்திரம் sukkiran உச்சமடைகிறார். ஸோ sukkiran எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே mahalakshmi தான். இந்த சுக்கிர பகவானுடைய அதிதேவதையாக விளங்கக்கூடியவள் mahalakshmi. ஸோ இந்த mahalakshmi யை நம்ம வீட்டில் எப்படி வழிபடணும் அப்படின்னா நின்ற கோல mahalakshmi. ஏன் அப்படின்னா சயன கோலம் அப்படின்னா sukkiran நீச்சம், அதாவது புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திருப்பதி பெருமாள் வந்து அஸ்த நட்சத்திரம், அவர் வந்து புதன் உச்சம் அப்படிங்கிறதுனால நின்று கொண்டிருக்கிறார்.
நின்ற கோலத்தில்.
அதே மாதிரி சயனம் அப்படின்னா நீச்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப நின்ற கோல mahalakshmi அப்படிங்கிறது sukkiran உச்சத்தை குறிக்கக்கூடியவள். அப்ப இந்த நின்ற கோல mahalakshmi படம் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அப்ப நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பலகை எடுத்துக்கணும். அந்த பலகை நல்லா வந்து பன்னீர் விட்டு துடைத்துட்டு மஞ்சள் பூசி தாமரை, அதாவது 8 இதழ் தாமரை கொண்ட ஒரு அரிசி மாவு கோலமாக அந்த இடத்துல நம்ம போடணும். அதே மாதிரி அந்த இடத்துல மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணணும். அப்போ நின்ற கோல mahalakshmi படத்தை அந்த இடத்துல வைக்கணும். ஸோ mahalakshmi படத்தை அந்த இடத்துல வச்சுட்டு வாசனாதி திரவியங்கள், அதாவது சந்தனத்தோடு ஜவ்வாது, அதே மாதிரி ஏல விதை, கிராம்பு, ஜாதிக்காய் பொடி, இந்த விஷயங்கள்லாம் கொண்டு சந்தனத்தை அரைச்சிக்கணும். இதெல்லாம் கொண்டு சந்தனத்தை அரைத்து மகாலட்சுமிக்கு வைக்க வேண்டும். நம்மளும் நம்ம உடலில் பூசிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். ஸோ அதே மாதிரி இதை ஒரு சந்தன குழம்பா ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கணும். சந்தன குழம்பாக இந்த வாசனை திரவியங்கள் இணைந்த ஒரு சந்தன குழம்பு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி 5 சிறப்பான மலர்கள். இந்த 5 மலர்களுமே மகாலட்சுமியை வசீகரிக்கக்கூடிய மலர்கள். குறிப்பாக அது என்னென்ன மலர்கள் அப்படின்னு பார்த்துடலாம். மாதுளை மலர், அதே மாதிரி மாம்பூ, மருதாணிப்பூ, அதே மாதிரி செம்பருத்தி, அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விச்சுப்பூ அப்படிங்கிற இட்லி பூ. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பந்து போல காட்சியளிக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்கும். ஏன் குறிப்பாக இந்த 3 மலர்கள் என்னன்னா, மாதுளை பூ, விச்சிப்பூ, செம்பருத்தி பூ, 3 மலர்களுமே சிகப்பு நிறத்தில் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ சிகப்பு நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடியது. மூலாதார சக்கரம் அப்படிங்கிறதா நிலவசியத்தை குறிக்கக்கூடிய ஒரு சக்கரம். யாருக்கு மூலாதார சக்கரம் வலுவாக இருக்கிறதோ அவர்கள் தான் நிலபுலன்கள், அதே மாதிரி நகை, பணம், சொத்து இது எல்லாமே அதிகமாக சேர்க்கை உள்ளவர்கள், இந்த மூலாதார சக்கரத்தை வலுவடைய செய்தவர்கள். அப்போ இந்த ரெட் கலர் அப்படிங்கிறது மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடியது. அப்போ இந்த ரெட் கலர் மலர்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய மூலாதார சக்கரம் இயங்கும். குறிப்பாக இந்த மூலாதார சக்கரத்தினுடைய தெய்வமாகவே mahalakshmi வருகிறார். அப்போ மூலாதார சக்கரம் டவுனாக இருக்கிறதுனால தான் நமக்கு அடிக்கடி நகை வெளியில போகுது, அடகுக்கு போகுது, பணம் தங்க மாட்டேங்குது. அப்போ இந்த மூலாதார சக்கரத்தை நம்ம என்ன பண்ணால் இயக்கணும். அப்போ இந்த மூலாதார சக்கரம் இயக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா mahalakshmi. அந்த கலர் என்ன கலர் அப்படின்னா இந்த சிகப்பு நிறம். அப்போ இந்த சிகப்பு நிற உடைய இந்த மூன்று மலர்கள் ப்ளஸ் மருதாணி, மாம்பூ, இந்த மலர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம இந்த வழிபாட்டுக்கு எடுத்து வைத்துக் கொள்கிறோம். 108 லக்ஷ்மி போற்றிகள் எடுத்துக்கலாம். தமிழ் 108 போற்றிகள். அப்படி இல்லைன்னா mahalakshmi அஷ்டகம், அப்படி இல்லைன்னா கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த 3 விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு 108 mahalakshmi போற்றிகள் சொன்னாலே சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த மலர்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து அந்த சந்தன குழம்பில் தொட்டு அந்த மலர்கள் ஓம் அன்பு லக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் பாதத்தில் சேர்க்கணும். இப்படி செய்யும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சந்தனம் அப்படிங்கிறது குரு காரகத்துவத்தை இயக்கக்கூடியது. அதில் போடக்கூடிய வாசனை திரவியம் சுக்கிரனுக்குரியது. அப்போ இந்த குரு sukkiran இணைவு, இந்த மலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன். அப்போ குரு sukkiran சந்திரன் இந்த இணைவு எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா நமக்கு ரிஷபராசி இருக்கிறது. ரிஷபராசி தான் நிலத்தத்துவம். என்ன நிலத்தத்துவம்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு பொன், பொருள், வீடு இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது இந்த ரிஷப வீடு தான். அப்போ அதனை இயக்கக்கூடிய பொழுது நமக்கு ஒரு சிறப்பான வெற்றி இருக்கும். அப்போ அதை குரு பார்க்கிறது தான் நம்ம அந்த சந்தனம். குரு பார்த்தாலே அந்த இடம் என்னாகும், விருத்தியாகும். அப்போ ரிஷபம்னா தனஸ்தானம். அப்போ அந்த தனஸ்தானத்தை குரு பார்த்துட்டாருன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தனங்கள்ல எந்த ஒரு தடையும் இருக்காது. அப்போ இந்த மலர்கள், சந்திரன், வாசனாதி திரவியம் sukkiran, சந்தனம், இந்த 3 கிரக சேர்க்கைகள் குரு சுக்கிர சேர்க்கை. இந்த குரு சுக்கிர சேர்க்கை தான் கோடீஸ்வர யோகத்தை ஒருத்தருக்கு கொடுக்க வல்லது. அப்ப இந்த விஷயங்கள் நம்ம இந்த மலரை சந்தனத்தில் தொட்டு mahalakshmi பாதத்தில் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்துணை நெகட்டிவ் விஷயங்களும் நீங்கி இந்த மூலாதார சக்கரமும் செயல்பட்டு நம்மளுடைய வாழ்வில் எண்ணற்ற செல்வங்களை கொடுக்கக்கூடியதான் இந்த ரேவதி mahalakshmi சூட்சம valipadu. ஸோ இது எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் எடுத்துக்கணும். மாலை நேரங்களில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன் குறிப்பாக மாலை நேரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே இந்த valipadu செய்யணும்.
ம். ஆமாம்.
ஏன்னா மாலை நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசியை குறிக்கக்கூடியது. இந்த துலாம் ராசி சுக்கிரனுடைய வீடு, அதே மாதிரி கலஸ்தரஸ்தானம். இந்த sukkiran அப்படின்னு எடுத்துக்கிட்டாதான் நமக்கு அனைத்து செல்வ வசதிகளை கொடுக்கக்கூடியவர். இந்த மாலை 6 மணி நேரம் அப்படிங்கிறது துலாம் ராசியை இயக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் குறிப்பாக இந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ இந்த மாலை 6 மணியில அழகாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த தீபங்கள் 2 குற்று விளக்கு தீபம் ஏற்றி, தேங்காய் எண்ணெய் குறிப்பாக என்ன அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சுக்கிரவசியத்தை கொடுக்கக்கூடியதுமா.
தேங்காய் எண்ணெய் தீபம்.
தேங்காய் அதே மாதிரி சுக்கிரனையும் சந்திரனையும் இயக்கக்கூடியது அந்த தேங்காய் எண்ணெய். அதனால தான் mahalakshmi வழிபாடுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ 2 குத்து விளக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கிறோம், mahalakshmi படத்தை வைக்கிறோம். அதே மாதிரி விளக்கு ஒளியால் mahalakshmi அலங்கரித்து நம்ம ஆர்டிஃபிஷியல் லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு அந்த விளக்கு ஒளியில mahalakshmi அந்த உருவத்தை வந்து நம்ம பதிய வைக்கணும். பதிய வச்சு இந்த மலர்கள் கொண்டு அவளை அர்ச்சனை பண்ணும் பொழுது mahalakshmi தத்ரூபமாக நம் முன்னாடி எழுந்தருள்வாள். இந்த 108 போற்றி சொல்லும் முடித்த பிறகு நம் முன்னே அம்மா வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அம்பாள் கேட்பா. அப்போ மனமுருகி நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை அத்தனையும் கண்டிப்பாக வெற்றியடையும். இந்த வழிபாடை வந்து 3 ரேவதி நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடகு போன நகை நம்ம வீட்டுக்கு தேடி வந்துவிடும். ஸோ இந்த அடகு போன நகையை நம்ம மீட்க போகிறோம் இல்லையா? மீட்க போகும் பொழுதே ஏன் நான் இந்த இடத்துல வந்து இந்த வழிபாடும் சொல்லிட்டு அதை மீட்கக்கூடிய விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னா அதில் நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயம். ஸோ நம்ம கண்டிப்பாக இந்த வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அம்பாள் நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு நகையை மீட்டுருவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இந்த இடத்துல இருக்கிறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நகையை மீட்க போகும் பொழுது என்ன பண்ணால் ஒரு நெய், அதே மாதிரி மல்லிகைப்பூ, அதே மாதிரி மருதாணி மலர், இந்த 3 விஷயத்தையும் எடுத்துட்டு நம்ம வங்கிக்கு சென்று அந்த நகையை மீட்டு மீண்டும் வந்து இந்த மகாலட்சுமிகிட்ட அந்த நகையை வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நகை மீண்டும் அடகு போகாது.
வருவாங்க.
ஸோ இந்த வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக நமக்கு நகை வந்து திரும்பி அடகு போகாது.
இதை இப்போ நம்ம மீட்க போகிறோம், நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி அதற்கான ஒரு தருணம் அவங்க வந்துடுச்சு அப்படிங்கும்போது எந்த நட்சத்திரத்தில் போய் அதை மீட்கும் பொழுது திரும்பவும் அவங்களுக்கு போகவே போகாது, அது செயற்கையாக மாறும் அப்படின்னா எந்த நட்சத்திரம்?
நம்ம வழிபாடும் ரேவதியிலே பண்ணுறோம். அந்த ரேவதி வழிபாடு தான் நம்மளை என்ன பண்ணுது, அது மீட்கக்கூடிய ஒரு வழியும் வகுத்து கொடுக்குது. ஸோ இந்த sukkiran உச்சமடைகிற நாள்லே நம்ம இந்த நகையை வந்து மீட்டு எடுத்து mahalakshmi கிட்ட வச்சு என்ன பண்ணுறது, அந்த நகையை பன்னீரில் ஊற வைக்கணும். அந்த நகையை கொண்டு வந்த நகையை பன்னீர், அதே மாதிரி பால், இது எல்லாமே ரொம்ப புனிதமாக கருதப்படுகிறது.
கொண்டு வந்து
ஸோ பன்னீர் அல்லது பால், இதில் ஒரு 10 நிமிஷம் அந்த நம்மளுடைய நகை மீட்டு வந்த நகையை அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து mahalakshmi முன்னாடி வைத்து அம்பாள்கிட்ட நன்றி சொல்லி நம்ம அந்த நகையை அணிஞ்சிக்கலாம்.
அருமை. ஏன்னா நம்ம அதற்காக தான் பாடுபடுறோம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு, நகை சேர்க்கிறதுக்கு. இதற்கான சிறப்பு வழிபாட்டு கோவில் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தில் நம்ம வீட்டில் இந்த வழிபாடு பண்ணுறோம். வீட்டில் பண்ண முடியாதவர்கள் இல்லை வீட்டில் வழிபாடு செஞ்சு முடிஞ்ச பிறகு நம்ம ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நம்ம 3 ஆலயங்கள் ரொம்ப சிறப்பாக சுக்கிரவசியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆலயம்.
ஆமாம்
இப்போ என்னன்னா இந்த ரேவதி mahalakshmi உச்சமடையக்கூடிய ஒரு நட்சத்திரம், நின்ற கோல mahalakshmi. இந்த மீனராசிக்குள்ளதான் இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்கு. அப்போ மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீர் தத்துவம், அதுதான் கடல். மீனராசிங்கிறது பெருங்கடல். ஸோ அந்த பெருங்கடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சென்னையில் பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி ஆலயம் இருக்கு.
ஆமாம்.
இந்த அஷ்டலட்சுமி ஆலயம் நீரை நோக்கி, அதாவது கடலை நோக்கியே அம்பாள் நின்ற கோலத்துல கடல்ல பார்த்துட்டு இருக்கா. ஸோ mahalakshmi தோன்றிய இடமே கடல் தான். அந்த இடத்துல அம்பாளை வழிபடும் பொழுது கண்டிப்பாக சுக்கிரதோஷம் நீங்கும். அந்த ஆலயத்தில் அம்பாள் வந்து விஷ்ணுவோட திருமண கோலத்துல வீற்றிருக்கிறாள். அதாவது கணவன் மனைவியாக அந்த இடத்துல இருக்கிறாள். இந்த கணவன் மனைவி தான் சுக்கிரனை வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். சுக்கிர காரகமுமே தம்பதி சமேதர் தான். ஸோ அந்த இடத்துல மகாலட்சுமியே தம்பதி சமேதராக கடலை நோக்கிய வண்ணம் இருக்கிறார். ஸோ அந்த mahalakshmi ஆலயம் பெசநகர் அஷ்டலட்சுமி ஆலயம். ஸோ அம்பாள் மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமியும் அந்த ஆலயத்துல இருக்காங்க.
அந்த இடத்துல இருக்காங்க.
இந்த ஆலயம் வந்து அஷ்டாங்க விமானம் கொண்ட ஆலயம். இந்த அஷ்டாங்க விமானம் ஆலயம் வந்து 1000 பசுக்கள் கூடிய இடத்துல தான் அதை அமைக்கணுங்கிற ஒரு விதி இருக்கு. அதே மாதிரி கடல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல தான் இந்த அஷ்டாங்க விமானம் அமைத்து வழிபட வேண்டிய ஆகமம் இருக்கு. ஸோ அந்த கடல் ஒலி என்ன பண்ணும்னா ஒவ்வொரு முறையும் வரும்பொழுது ஓம் என்ற ஓசை எழுப்பும். ஸோ அந்த அஷ்டாங்க விமானம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஓம்ங்கிற ஒலி வந்து ஒலித்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த அந்த விமானத்துக்கான ஆகம விதி அப்படி இருக்கு. ஸோ அந்த ஆலயம் வந்து அந்த சிறப்பான ஒரு விஷயத்தை mahalakshmi கடாட்சத்தையும் சுக்கிரவசியத்தையும் மேம்படுத்த ஒரு ஆலயமாக இருக்குது. ஸோ அந்த அம்பால இந்த ரேவதி நட்சத்திரத்தில் என்ன பண்ணால் இதே மாதிரி வாசனாதி திரவியங்கள், மல்லிகை, பட்டு வஸ்திரம், அதே மாதிரி இப்போ என்னால் அந்த சூழ்நிலைகள் இல்லை, பட்டு வஸ்திரம் சாத்துற அளவுக்கு சூழ்நிலைகள் இல்லை அப்படின்னா இந்த செம்பருத்தி பூ, மருதாணி பூ, மாம்பூ, இந்த பூக்கள்லாம் கொண்டு அம்பாளுக்கு கொடுத்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம் வாழ்க்கை ஏற்றம் தரக்கூடிய ஒரு விஷயமாக அந்த அம்பாள் நமக்கு அருள்வாள். அதே மாதிரி பெருந்தேவி தாயார், இவங்க எங்கே இருக்காங்கன்னா காஞ்சிபுரம் ஆதி வரதராஜ பெருமாள் இருக்கு இல்லையா, அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயார் தான். இந்த பெருந்தேவி தாயார் மீனராசியில் sukkiran இருக்கக்கூடியவர்களுக்கு வழிபட வேண்டிய தாயார். ஸோ இது வந்து மீனராசி காரகத்துவத்தை குறிக்கக்கூடியதும் இந்த ஆதி வரதராஜ பெருமாள் ஆலயம் தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயாரையும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் வழிபடும் பொழுது ஒரு சிறப்பான வாழ்க்கை ஏற்படும். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது சுக்கிரனுக்குரிய ஒரு தலம், சுக்கிரத்திற்கான ஒரு பரிகார தலமே ஸ்ரீரங்கம் தான். ஸோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தாயார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்ரீ ரெங்கநாயகி. ஸோ இந்த ரெங்கநாயகி நம்ம வழிபடும் பொழுதும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் மல்லிகை கொடுத்து வழிபட்டோம் அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையும் அதே மாதிரி mahalakshmi கடாட்சத்தையும் இந்த சுக்கிரனுக்குரிய அனைத்து போகங்களும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு வாழ்க்கையில மனிதனுக்கு தேவையே பணம், பொருள், இதுதான். ஏன்னா இந்த பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அருளருக்கு அவ்வுலகம் இல்லை.
ஸோ இந்த பூமியில சுக்கிரவசியம் தான் ஒரு மனிதனுக்கு அதிகமாக தேவை. அதனால தான் நம்மளோட திசை பலன்கள்ல 20 வருடம் சுக்கிரனுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
ஆமாம்,
எல்லா கிரகங்களை விட சுக்கிரனுக்கே அதிகமாக 20 வருடம் கொடுத்திருக்காங்க. இதற்கான காரணமும் இந்த பூமியில சுக்கிரவசியம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் சிறப்பாக வாழ முடியும். இப்ப ஒரு விஷயத்துல நம்ம ஒரு பணம் இல்லைன்னா ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த சுக்கிரவசியத்தை நாம் பெறக்கூடிய ஒரு ரேவதி நட்சத்திரமும் mahalakshmi வழிபாடும் இருக்கக்கூடியதுதான் இந்த விஷயங்கள். இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பான ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நீங்க பார்ப்பீங்க.
அருமை. ஏன்னா ஒவ்வொரு டிப்ஸும் நீங்கள் சொல்கிறத கேட்க கேட்க உண்மையிலேயே அதை நம்ம மீட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது. நிறைய பேர் இதை ஃபாலோவும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறத கேட்டு அருமையான ஒரு பதிவு. அடுத்து இதே மாதிரி ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றிமா.